தொலைக்காட்சிகளில் நடத்தப்படும் ஆடல் பாடல் போட்டிகளில் வெற்றி பெறுவதற்காக குழந்தைகளை அவர்களின் பெற்றோர் சித்திரவதை செய்வதாக நடிகை தீபா குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்.
ஏன்னா உலகமே போட்டி போட்டுட்டு போகுது. ஏன் பிள்ளை பெருசா, ஓம் பிள்ளை பெருசா, ஏன் பிள்ளை பெருசா, ஓம் பிள்ளை பெருசான்னு நம்மளுடைய பொறாமை குணத்தை அந்த குழந்தைங்களுடைய திணிச்சு திணிச்சு அந்த குழந்தை தனத்தை மறக்கடிக்கிறாங்க. இன்னும் அந்த டிவில எல்லாம் வந்து பிள்ளைங்க வந்து டான்ஸ் ஆடுறாங்க, பாட்டு பாடுறாங்க. நான் கண்ணார பார்த்திருக்கிறேன் அந்த குழந்தைங்களை அந்த தாய்மார்கள் எவ்வளவு சித்திரவதை செய்கிறார்கள் என்று. குழந்தைகள் மனநல பாதிக்கிற அளவுக்கு சித்திரவதை செய்கிறார்கள். ஏன் குழந்தை உலகறிய பெரிய ஆள வரணும்னு. இயற்கையிலேயே குழந்தைகளுக்கு திறமை இருந்தால், இயற்கையிலேயே குழந்தைகளுக்கு பாடக்கூடிய திறமை இருந்தால் யாரும் மறைக்க தேவையில்லை, எப்படி வேணாலும் வெளியில வந்துடும். தயவு செஞ்சு குழந்தைகள் உங்கள் கையில் இருக்கும் குரங்கு பொம்மை அல்ல, நீங்கள் சொல்வது போலெல்லாம் ஆடுவதற்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.